அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. ஆயில்யம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளில் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீங்க. சரியான நேரத்தில் பணிகளை முடிப்பது சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பணியில் உங்களுடைய திறமை வெளிப்படும். உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக அற்புதமான ஒரு நாளாக இருக்கு. வரவுகளும் செலவுகளும் என்று உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். குறித்த நேரத்திற்கு முன்பே உங்களுடைய பணிகளை முடிப்பது சாத்தியமாகும். உங்களுடைய துணையிடத்துல சந்தோஷமான உணர்வுகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை சீராக இருக்கு. காப்பீடு அல்லது பூர்வீக சொத்து வகையில பணவரவு கிடைக்கக்கூடிய நாள். உங்களின் ஆற்றல் மற்றும் திடமான மனநிலை காரணமாக நீங்க உங்களுடைய ஆரோக்கியத்தை சிறப்பான முறையில அமைத்துக் கொள்வீங்க. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய துணையிடத்துல இன்று அன்பான உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நம்பிக்கை காணப்படும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. உங்கள் சேமிப்பு அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று உங்களின் ஆற்றல் அதிகரித்து காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் காணப்படும் நாள். திருப்தியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பணியில் நேர்மை மேலதிகாரிகளின் பாராட்டும் பெறும் வகையில அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று திருப்திகரமான பலன்கள் கிடைக்காது. உங்களுடைய இலக்குகளை திட்டமிட்டு திறமையாக நடத்த வேணும் என்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பணிகளை நல்ல முறையில் செய்யக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத நிலை இருக்கும். பணிகளை திட்டமிட்டு நீங்கள் மேற்கொள்ள வேணும். மனநிலை மாற்றத்தால் பாதிப்பு ஏற்படலாம். இதனால் உங்கள் துணை இடத்துல நல்லுறவு காண இயலாது. உறவின் நல்லிணக்கம் காண அமைதியான போக்கை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது நல்லது. கவனக்குறைவு மற்றும் சமயோகித புத்தி மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. சிறிது பதட்டம் காணப்படும். இதனால் கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, தொலைதூர நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் ஆதரவுல பெறுவீங்க. இதனால் உங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பணியில் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையின் அன்பை நீங்க பெறுவீங்க. அதிக பணவரவு காணக்கூடிய நாள், சேமிப்பு உயரக்கூடிய நாள், பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களுடைய முயற்சிகளை நீங்க வெற்றி காணலாம். மொத்தத்துல இன்று மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. பணி தொடர்பான பயணம் காணப்படுகிறது. குறித்த நேரத்துல பணிகளை முடிப்பதன் மூலம் உங்களுடைய திறமை வெளிப்படும். இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. பயணம் காணப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். தொலைதூரத்தில் இருந்து உங்களுக்கு வரும் பண வரவு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கு. எதிர்கால பாதுகாப்பிற்காக உபரி பணத்தை நீங்க சேமிப்பீங்க. உங்களின் நம்பிக்கையான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் தன தினசரி செயல்களை மேற்கொள்வதில் சற்று எச்சரிக்கை தேவை. வெற்றி பாதையின் குறுக்கே பதட்டமும் ஏமாற்றமும் காணக்கூடியதாக இருக்கு. பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். குறைவான புரிந்துணர்வு காரணமாக இன்று உங்க துணையிடத்துல சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல குடும்பத்திற்காக செலவு செய்வீங்க. இது வீண் செலவாக இருக்கும். திட்டமிட்டு கட்டுப்பாட்டுடன் செலவு செய்வது உதவிகரமாக இருக்கு. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்காது. நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க. முடிவுகளை விரைந்து எடுப்பீங்க. இதனால் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் சூழ்நிலை காணப்படுகிறது. உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் சிறந்த ஒரு பலன்களை காணலாம். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படும். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களிடமிருந்து சில தொல்லைகளை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நல்ல ஒரு புரிந்துணர்விற்கு அனுசரணையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையும். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறையக்கூடியதாக இருக்கு. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும் முயற்சிகளை எடுக்க இன்றைய நாள் சாதகமாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்றக்கூடியதாகும். திருப்தியும் நல்ல ஒரு புரிந்துணர்வும் உங்களிடம் இன்று காணப்படும். புதிய வேலைகள் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சாதித்தது போன்று உணர்வீங்க. உங்களிடம் காணப்படும் தைரியம் இன்று உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையிடத்துல மனம் திறந்து பேசுவதற்கு உகந்த நாள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை உங்களுக்கு நல்ல ஒரு தகவலை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சுறுசுறுப்பு மற்றும் மனதிடம் காரணமாக இன்று உங்களிடம் ஆற்றல் நிரம்பி காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று குழப்பங்களுடன் வருத்தமான மனநிலையும் காணப்படும். இன்றைய நாளை சமாளிக்க நீங்கள் அமைதியுடன் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். பணியிடத்துல பணிகள் உங்களுக்கு இறுக்கமாக காணப்படும். மும்முரமாக பணிகளை நீங்கள் ஈடுபடுவீங்க. சக பணியாளர்களின் எதிர்ப்புகளை நீங்கள் சந்திக்கலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சிறப்பாக பணியாற்ற பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்துல பொறுமையின்றி நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று நிதி வளர்ச்சியில தடைகள் காணப்படும். கையில் இருக்கக்கூடிய பணம் சேமிக்க வேண்டியது அவசியம். தேவையற்ற செலவுகளால் கவலை ஏற்படலாம். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, சீரான பலன்கள் கிடைக்காது. சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். நீங்கள் பொறுமையுடனும் திறமையுடனும் இதனை கையாள வேண்டும். தான தர்மங்கள் போன்ற தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் மன அமைதி பெறலாம். சக பணியாளர்களுடன் அசௌகரியங்களை உணர்வீங்க. இம்மாதிரியான அற்ப விஷயங்களை தவிர்த்து உங்களுடைய பணியில கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. இன்று உங்க துணையிடத்துல பேசாமல் அமைதியாக இருப்பது நல்லது. இன்று கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துல ஏற்படும் அதிகப்படி செலவுகள் உங்களை சமாளிக்க கடன் வாங்க தூண்டும். ஆரோக்கியத்துல சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணப்படும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, தொலைதூர நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் ஆதரவை பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை திருப்தியான ஒரு நிலை காணப்படலாம். பணியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்களுடைய துணையின் அன்பை நீங்க பெறுவீங்க. இன்று அதிக பணவரவு காணக்கூடியதாக இருக்கு. சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.